தவெக கட்சியின் தலைவராக இருக்கிற விஜய் அவருடைய கனவுல மண்ணை அள்ளி போட்ட அண்ணாமலை. விஜய் அவருக்கு 60, அதிமுகவுக்கு 100, பாஜகவுக்கு 74. ஆக மொத்தம் 2026 சட்டமன்ற தேர்தலில் யாருமே எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு பலமான கூட்டணி அமைய போது அப்படின்னு யாருமே எதிர்பார்க்காத தகவல் தற்போது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. அதாவது நடிகர் விஜய் அவர் தவெக கட்சியை துவங்கினதுக்கு அப்புறமா தான் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக இருக்கணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு தான் நடிகர் விஜய் அவர்கள் நினைச்சு இந்த கட்சியை அவர் துவங்கினாரு. ஆனால் அவர் கட்சி துவங்கினதுக்கு அப்புறமா தான் யாரை வேணாலும் கூட்டணிக்கு உள்ள சேர்த்துக்க தயார், தான் முதலமைச்சர் அப்படின்னு அறிவிச்சு கூட்டணிக்கு எல்லாரையுமே நடிகர் விஜய் அவர்கள் அழைச்சாரு. ஆனாலுமே அவர்கிட்ட போய் யாருமே இதுவரைக்கும் கூட்டணியில சேர்ந்த பாடு இல்லை. இதுல முக்கியமா நடிகர் விஜய் அவர்கள் நம்பி இருந்தது சீமான் அவரை ரொம்ப பெரிய அளவுல நம்பி அவரை கூட்டணிக்கு உள்ள அழைச்சாரு. சீமான் அவரும் வரல. விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவரான திருமாவளவன் அவருக்கும் அழைப்பு விடுத்தாரு. அவரும் இந்த கூட்டணிக்கு உள்ள வரல. அதே போல முஸ்லீம் அமைப்பை சேர்ந்த கட்சிகளுக்கும் விஜய் அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தாரு. அவங்களும் விஜய் அவர்கள் கூட சேர்ந்து கூட்டணி அமைக்க விரும்பல. ஸோ இதனால கண்டிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தனித்து எந்த ஒரு கூட்டணியுமே இல்லாம 234 தொகுதியிலுமே விஜய் அவர்கள் தனித்து அவர் போட்டியிட வேண்டிய நிலைமைக்கு தான் அவர் தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ தனித்து விஜய் அவர்கள் போட்டியிட்டார்னா கண்டிப்பா எந்த ஒரு தொகுதியிலுமே பெரும்பாரியான வாக்குகள் பெற்று விஜய் அவர்கள் நிச்சயமா ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற இந்த விஷயம் விஜய் அவருக்கே கண்டிப்பாக நல்லா தெரியும். இதுல முக்கியமா விஜய் அவர்களுக்கு எங்க ஏமாற்றம் அப்படின்னா, சீமான் அவரை ரொம்ப பெரிய அளவுல நம்பி எதிர்பார்த்து அவரை கூட்டணிக்கு உள்ள அழைக்க கொண்டு வர முயற்சி பண்ணாரு விஜய். ஆனா சீமான் அவர்கள் அண்ணாமலை அவர் கூட நல்ல தொடர்பு இருக்கு. அண்ணாமலை எங்க பார்த்தாலும் சீமான் அவர்கள் ரெண்டு பேருக்கிட்டையுமே நல்ல பேச்சுவார்த்தை புரிதல் இருக்கு. இதனாலேயே சீமான் அவர்கள் விஜய் அவருடைய அந்த அழைப்பை நிராகரிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அரசியல் வட்டாரத்துல கூறப்படுது. ஸோ இதனால யார் கூட கூட்டணி வச்சுக்கிறது? திமுக கிட்ட கூட்டணி வச்சுக்கணும் அப்படின்னா திமுகவுக்கு தற்போது மக்கள் கிட்ட நல்ல பெயர் இல்லை. ஆனா பாஜக கூட கூட்டணி வச்சுக்கிட்டா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக நல்லா வளர்ந்துகிட்டு வர ஒரு கட்சியாக இருக்கு. அது மட்டும் இல்லாம 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தான் அமிட்ஷா அதே போல அதிமுக இரண்டு பேருமே சேர்ந்து கூட்டணி ஆட்சியை அமைக்கிற முடிவில் தான் இருக்காங்க. ஸோ இந்த கூட்டணிக்கு உள்ள நடிகர் விஜய் அவர் வந்தார்னா நிச்சயமா அவருக்கு மரியாதை இருக்கும். அவருக்கு அதிகப்படியான தொகுதிகள் கண்டிப்பாக ஒதுக்கப்படும். முக்கியமா அமைச்சரவையில கூட விஜய் அவர்களுக்கு இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக 100% இருக்கு. ஸோ இதனால தனித்து போட்டியிட்டு எந்த ஒரு தொகுதியிலுமே ஜெயிக்காம போறதுக்கு, அதே போல திமுக அவங்க கூட கூட்டணி அமைச்சு அவங்க அமைச்சர் பதவியிலும் இடம் தரமாட்டாங்க, தொகுதிகளும் ரொம்ப கம்மியா கொடுப்பாங்க. அப்படி நம்ம போறதை விட அதிமுக பாஜக மிகப்பெரிய கூட்டணி ஆட்சி, தமிழகத்தில் மிகப்பெரிய கூட்டணி ஆட்சியை தான் பாஜகவும் அதிமுகவும் அமைக்க இருக்காங்க. ஸோ இந்த கூட்டணிக்கு விஜய் அவர்கள் உள்ள வந்தார்னா கண்டிப்பாக அவருக்கு 50ல இருந்து 60 தொகுதிகள் வரைக்கும் ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வெளியாயிருக்கு. அதனால இந்த மிகப்பெரிய கூட்டணி அமைச்சோம்னா அமைச்சர் பதவி, பல எம்எல்ஏக்கள், ராஜ்யசபா, இப்படி அடுத்தடுத்துன்னு தன்னுடைய கட்சியை வளர்க்கலாம். தனித்து போட்டியிடுறதை விட அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற முடிவை தற்போது விஜய் அவர்கள் எடுத்ததா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதனால அதிமுகவுக்கு 100, பாஜகவுக்கு சுமார் 74, மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக விஜய் அவர்கள் உள்ள வந்தார்னா அவருக்கு 60 தொகுதிகள் வரைக்கும் பகிர்ந்து கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், நடிகர் விஜய் அவர் இந்த முடிவை எடுக்கிறாரா இல்லைனா தனிச்சையே போட்டியிடுற அப்படிங்கிற முடிவை எடுக்கிறாரா அப்படின்னு.